Hi hello வணக்கம் friends, welcome to sweet Ammu channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் கிரேவி தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். சிக்கன் கிரேவி சூப்பராக, எம்மியாக, டேஸ்டியாக, சிம்பிளாக எப்படி செய்யலாம் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் மிச்சமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் என்னெல்லாம் சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சோம்பு, பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். உடனே நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். அடுத்து வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே வதக்கிக்கலாம். இந்த பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து நான் பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா சேர்த்து அதையும் கொஞ்சம் நல்லாவே வதக்கிக்கோங்க. காரம் அப்போ தான் பச்சை மிளகாவில் இருக்க காரம் எசன்ஸ் எல்லாம் இறங்கும். அடுத்து வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் தக்காளியை நம்ம சேர்த்துக்கிறோம். தக்காளி சேர்த்து அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மிங்கிலாய் வரும்போது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். நான் பெரிய ஸ்பூன் அளவு, பெரிய ஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இஞ்சி பூண்டு கொஞ்சம் மிச்சமாக போட்டிங்கன்னா தான் நான்வெஜ் ஐட்டம் எல்லாமே நல்லாயிருக்கும். அந்த வாசனையை வந்து எடுத்து கொடுக்கும், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா மிங்கிலாகி வரட்டும். வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து இதில் நான் 1/2 kg chicken வந்து சேர்த்துக்கிறேன். 1/2 kg chicken வந்து சேர்த்துக்கோங்க. சிக்கன் வாங்கும்போது கொஞ்சம் எலசாக இருக்க சிக்கனாக பார்த்து வாங்கிக்கோங்க. ரொம்ப பெரிய கோழியாக இருக்க தேவையில்லை, கொஞ்சம் இளங்கோழியாக பார்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வைஸ் வந்து சூப்பராக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் வந்து நம்ம மூடி போட்டு வைப்போம். அப்போ தான் வந்து நல்லா வதங்கி வரும். நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து தயிர் சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு சின்ன கப் அளவு தயிர் சேர்த்துருக்கேன். அதாவது ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா அதே 1.5 ஸ்பூன் அளவு நான் தயிர் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். தயிர் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சிக்கனும் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு இதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து வந்து குழம்பு மிளகாய் தூள், நம்ம வீட்டுக்கு அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா குழம்பு மிளகாய் தூள், அது வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதில் வந்து வெறும் மிளகாய் தனியாக மட்டும்தான் நான் அரைச்சி வச்சுருப்பேன். வேறு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவும் போடுறதில்ல. நீங்கள் எதுனா போட்டிருக்கீங்கன்னா ஒரு இன்னொரு ஸ்பூன் சேர்த்து போட்டுக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து சிக்கன் மசாலா வந்து சேர்க்குறேன். சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வரும்போது தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா இது ஆப்ஷனல் தான். நல்லா சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தண்ணி ரொம்ப சேர்க்க தேவையில்லை, கொஞ்சம் போல் சேர்த்திங்கனாலே போதும். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் அந்த சிக்கன்லாம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இந்த பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணி நம்ம கொஞ்சம் தான் விட்டோம். அந்த சிக்கன்லேருந்தே தண்ணியும் கொஞ்சம் வந்திருக்கு. தயிர் வேறு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் வந்து நல்லா கிரேவியாக கிடச்சிருக்கு பாருங்கள் நமக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பெப்பர் வந்து, அதாவது மிளகு பொடி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். மிளகு பொடி போடும்போது டேஸ்ட்டும் செமையாக இருக்கும். அதே மாதிரி காரமும் கொஞ்சம் நல்லா தூக்கி கொடுக்கும். சளி இருமல் எல்லாம் இருந்துச்சுன்னா நல்லாவே வந்து கேட்கும். இந்த மிளகு பொடி நீங்கள் போடும்போது போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அவ்வளோதாங்க, சிக்கன் கிரேவி செம்மையாக சூப்பராக நான் சொன்ன மாதிரி டேஸ்டியாக எம்மியாக அழகாக ரெடி ஆயிருக்கு. இதை சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் வந்து இதே ஸ்டைலில் சிக்கன் கிரேவி செஞ்சு வீட்டில் இருக்க உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Sweet AMMU சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் தரும். இத்தனை நாள் எனக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Until then, bye from Sweet Ammu. Tata, bye bye, take care.